தயவு செய்து தனித்தனியாக நீங்கள் வெளியே
சொல்லு,
சொல்லி நான் சொல்கிறேன்.
சொல்லி குடிக்கிறேன்.
எல்லாம் வந்து
மாலை கொண்டு போடுங்க போடுங்க
மாலை போடுறவங்களா அப்படியே போடுங்க.
போடுதாத்தா. போடு போடு போடு. காலை தொடக்கூடாது. கொஞ்சம் வழி விடுங்க.
வழி விடு, நானே நிற்கணும் சொல்லுங்க.
அதுக்கு தான் சொல்றது, நிக்க வேண்டாம். சாமி மெதுவா.
பின்னுக்கு போங்க.
யாராவது உட்காந்துருக்காங்களா? உட்காந்துருக்காங்க, தள்ளி சொல்லு.
நீங்கள் ரெண்டு சார் பெருமை எடுத்து போயிருங்க. ஏன்னா அந்த இடத்துல ஸ்டோன் போட்டோம்னா தான் ரொம்ப ப்ராப்ளம் இருக்கும். இது வந்துட்டு ரொம்ப.
பாலாஜி இல்லையா? போட்டு பாலாஜி இல்லையா? சரக்கு வச்சிருக்கியா?
வன்னிமர கருப்புசாமிக்கு, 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 வன்னிமர கருப்புசாமிக்கு.
கருப்புசாமி அப்படியா? முதல் உத்தரவு அரியலூர் எல்லை.
அரியலூர்ல வந்தாருங்க. கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் எல்லாம் வெளியே வைங்க அப்படியே.
இங்கே
முன்னாடி தள்ளி நில்லுங்கண்ணா. முன்னாடி போங்க, முன்னாடி போங்க.
கொஞ்சம் கிட்டத்தல கிட்டத்தல கிட்டத்தல
ஏப்பா உன்னுடைய கட்டுமலை போன சரியா? இப்ப தொழிலுக்காக பேசணுமா, இருக்கும் இடத்துக்காக பேசணுமா, ஒரு பிள்ளையுடைய மர கனவை பத்தி பேசணுமா?
ஆ
இல்லை, நான் நடப்பை பற்றி பேசுங்க.
முடிந்தது வேண்டாம், அப்படித்தானே?
கிட்டத்தால வாமா.
புரியுதா?
ஆ
நடந்து முடிந்தது வேண்டாம், நடக்க போறத பேச.
ஆமாம்.
இப்ப நீ செய்யும் தொழிலை பொருளாதாரத்தை வளர்த்தி தரணும், உலக பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுக்கணும்.
ம். ஆமாம் சாமி.
இருக்கும் இடத்துல சின்ன சிக்கலும் சிந்தனையும் நடந்து கொண்டிருக்குது.
ஆ
அதனால உன்னுடைய மனைவிக்கு பங்கமும் உடல்நிலை பாதிப்பும் இருக்குது.
ஆ ஆமாம் சாமி.
அதை மாற்றி அமைத்து கொடுக்கணும். இனிமேல் அந்த பாதிப்பு இல்லாம தெளிவாக்கி கொடுக்கணும் என்பது உன்னுடைய கேள்வி.
ஆமாம் சாமி.
அது இல்லாத மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து நீ செய்யும் தொழிலுக்கு கூட்டாக செய்து மேலோங்கி தரணும்.
ஆமாம் சாமி.
கொடுத்த பணத்தை வாங்கி தரணும். நீ கொடுத்த பணத்துக்கு நாணயம் இல்லாம கொடுக்கணும் என்பது உன் ஆசை.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
கால விட்டுவா. இன்னும் இரண்டு பௌர்ணமி, புரியுதா?
சரி சாமி.
இன்னும் ஒரு அமாவாசைக்கு நீ தொடர்ந்து பார்க்கவா, உனக்கு பொருளாதாரத்தை மாற்றி தர, தொழிலை வளர்ச்சி தருகிறேன்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
இனிமேல் உன்னுடைய மனைவிக்கு உடல்நிலை பங்கமும் சிந்தனை இல்லாம மாற்றி அமைக்கிறேன், தெளிவாக்கி கொடுத்தர, கலங்க வேண்டாம்.
சரி சாமி.
வேற என்ன கேட்கிற?
சரி சாமி. இந்த என்கிட்ட கொடுத்த மணி என் கைக்கு திருப்பி வருங்களா வராதுங்களா?
கவலையே படாத, சரியா?
ம்.
மாசி சிவராத்திரிக்கு மேல அதை வாங்கி தந்துறேன், ஜெயித்து கொடுத்துறேன்.
ம். சரி. ஆ
இதுல ஒரு எலியை கொண்டு போய் ரெண்டா அரைஞ்ச பாதியை தேய்ச்சி குளிச்சோணும், பாதியை புழிஞ்சு நீ சாப்பிடணும்.
சரி சாமி. சரி சாமி.
இதுல ஒரு எலியை உன் கூட வைத்துக்கோ. தொழிலுக்கு என்னைய கூப்பிடு, செல்வாக்கா வரும், தொழிலை உயர்த்தி தரேன், பொருளாதாரத்தை வாங்கி கொடுத்துறேன்.
சரி சாமி. கனி கருத்து போய் இருக்குங்க சாமி. அது
அதை ஓடுற கங்கையில போட்டுரு, சரியா?
சரி சாமி.
உன்னுடைய வீட்டுல வைக்கும் கனி இந்த சிந்தனை ஆனது மறுபடியும் மாற்றி அமைக்கிற.
ஆ சரி சாமி.
இந்த கனியை கொண்டு போய் என்னை நினைத்து கும்பிட்டு வை, எல்லளவு மாறாம இருக்கும்.
சரி சாமி. சரி சாமி.
மாத்தாரு
உள்ள ஊடே சாரி வருங்களா? உள்ள அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குங்களா?
எங்க பேச்சா கேட்க மாட்டான் சாமி.
அது எடுத்தது ஒரு பிள்ளையை பத்தி பேசுறது நடக்க போதை மட்டும் பேசுனா போதும்னு சொன்னேன். மாத்தி அமைத்து தார, சரியா?
சரி சாமி.
அவன் சேரும் சிந்தனையை மாத்தி தார.
சரி சாமி.
அவன் பின்னணியில ஒரு ஆள் இருக்கிற, அதை நான் குறுக்கிட்டாம ஒதுக்கி கொடுத்துறேன், சரியா?
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
கூட ஆமா கூட ஆமா அதை போடணும். உங்க வீட்டில் வைக்கிறத தனியாக வச்சுக்கோங்க.
ஆ சரி சாமி.
அது எங்க வச்சிருக்காங்க?
முத்தூர் முத்தூர்
முத்தூர் வராருங்க. போதும்.
அப்படியே உட்காருங்க, உட்காருங்க, அப்படியே கீழே உட்காருங்க.
எப்ப அவருடைய கட்டுமனைக்கு போறேன், சரியா? இப்ப இருக்கும் இடத்துல எந்த சிக்கலும் சிந்தனை கிடையாது, புரியுதா?
சரிங்க சாமி.
அதே இடத்துல இருக்கலாம், ஆனந்தமா இருக்க வச்சு கொடுத்துற, சரியா? இப்ப தொழிலை மாற்றத்தை ஏற்படுத்தி நீ செய்யும் தொழிலுக்கு வளர்த்து தருகிற.
சரிங்க. சரிங்க.
இன்னும் ஒரு இரண்டு தொழில் அதே தொழிலை வேற இடத்துல ஒப்படைச்சிருக்கிற, அதுக்கும் வடிவத்து தர.
சரிங்க.
அவனு ஒரு மன மாற்றத்துல சிந்தனையில ஒருத்தர் இருக்கிற, அதுல மாற்றம் இல்லாம ஒருவனை தெளிவாக்கி அதே இடத்துல இருக்க வச்சு கொடுத்துறேன், கவலைப்பட வேண்டாம், சரியா?
சரிங்க சாமி.
ஒரு பூமி ஒன்று உனக்கு வர வேண்டியது இருக்குது, அதை வாங்கி கொடுத்துறேன்.
சரிங்க சார். சரிங்க.
ஆனா மண்ண மனமா அமையக்கூடிய சூழ்நிலையில் சிந்தனையிலே உன்னுடைய பூர்வீகத்தை விட்டு தூரத்துல ஒரு இடம் அமைச்சிருக்கையா, அந்த இடத்துல மனை அமைக்கலாம், அமோகமா இருக்கும், புரியுதா?
சரிங்க. சரிங்க. ஆமாங்க. சரி. வேலையை ஆரம்பிக்கலாமா இல்லை என்ன பண்ணலாம்? லேட் ஆகுங்களா?
தாராளமா ஆரம்பிக்கலாம்.
சரிங்க.
மாசிக்கு மேல வைகாசி முப்பதுக்குள்ள அமைஞ்சிரும், உறுதியா அமைச்சு கொடுத்துருவேன், மாற்றம் இருக்காது.
சரிங்க சார்.
தெல்லோடு தெளிவாக இருக்கும் வைக்க சேர்த்து கொடுத்துருவேன்.
சரிங்க.
அந்த இடத்துல ஒரு ஊத்தஸ்தானம் ஒன்று பொதுவானது இருக்கு, அமோகமா இருக்கும், கவலைப்பட வேண்டாம், சரியா?
சரிங்க. சரிங்க சார்.
பூர்வீகம் நமக்கு ஆகாது, புரியுதா?
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
அந்த இடத்துக்கு மாற்று வழியில நான் பண்ணித்தாரேன், அதை பொருளாதாரமா மாத்திக்கலாம்.
சரிங்க சாமி.
வேற என்ன கேட்கிற?
வேற என்ன சாமி, அதான் ஒரு அமௌண்ட் ஒரு பக்கம் கொஞ்சம் விட்டு அடிச்சிட்டேங்க. ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. அது பிடிக்க முடியுங்களா இல்லை விட்டுறலாமா? இதுக்கு மேலே அது எதிர்பார்க்கக்கூடாதா?
இதுக்கு மேல் எதிர்பார்க்க வேண்டாம், புரியுதா?
சரிங்க. சரிங்க.
மறுபடியும் இறுதியாக ஒரு வாய்ப்பு உனக்கு தருகிறேன்.
சரிங்க.
அது ஒரு நண்பர் தூதுல வரும், அது சிறிதாக அதிலிருந்து விட்டதுல பாதி அமைச்சு கொடுத்துருவேன், மீதி வராது.
சரிங்க. சரிங்க.
இந்த கரியை கொண்டு போய் தொழில் ஸ்தலத்துல நீ இருக்கும் இடத்துல கொண்டு போய் அங்க எல்லையில கடையில வைத்துக்கோ.
சரிங்க. சரி சாமி. சரி.
நிறைய வாங்கி நிறைய வாங்கி.
இதை கொண்டு போய் வீட்டுல முன்பகுதியில நலவாழ கம்பியில ஓர்த்து கட்டிடலாம். இதே போல இதை மாதம் ஒரு முறை வந்து பார்த்துருப்போம், பொருளாதாரமும் சிந்தனையும் உயரும், சரியா?
சரிங்க.
அந்த இடத்துல நீ தொழில் செய்யும் இடத்துல ஒரு மாதா கோயிலும் ஒரு மசூதியும் இருக்கும்.
இருக்கு சாமி.
அதே போல நீ இருக்கும் வீட்டுக்கிட்ட அருகில ஒரு விநாயகர் கோயில் இருக்கும்.
இருக்கு சாமி.
முருகர் அந்த எல்லையில பிராட்சி இருப்பேன், உனக்கு துணையாகவும் இருப்பேன்.
சரிங்க சாமி.
முருகனுக்கு நீ கனவும் சிந்தனை உருவட்டு இருக்கிற மாத்தி அமைத்து தருகிற, சரியா? அவ எப்பொழுதும் கூடயே இருப்பேன், ஜெயித்து கொடுக்கிற, கலங்க வேண்டாம்.
சரி சாமி. சரி. சரிங்க சாமி. இந்த மொத்த அமௌண்ட் பிடிக்க முடியாதுங்க சாமி. அதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லைங்களா? எனக்கு அதே மனசு ரொம்ப ஆச்சு. வெள்ளிக்கிழமை வந்துட்டோம் அமாவாசை பார்த்து.
கருப்பசாமிக்கு, வேலனுக்கு, சொந்த நாளருக்கு, பழனி மலையாளுக்கு. இந்த மாலையை வெற்றி மலையாக கொண்டு போய் என்னை நினைத்து பூஜைக்கணும். புரியுதா?
சரிங்க சார்.
நீ விட்ட பலதை இளமதை மேல வழியில மாற்றி அமைத்து தருகிறேன்.
சரிங்க சார்.
பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுக்கிறேன். ஜெயித்து வருவாய். இது முக்கால் சத்தியம்.
போட்டு போட்டு.
ஈரோடு
ஈரோடு
ஈரோட்ல இருந்து வந்தவங்களா யாரு?
ஈரோட்டுக்காரர் யாருங்க? எல்லாரும் வாங்க.
ஈரோட்ல இருந்து வந்தவங்க எல்லாருமே போங்க.
தன்னுடைய கணவனுக்கும் மகனுக்கும் கேட்க வந்த மகன்.
நீங்க ரெண்டு பேரும்.
அம்மா நீங்க இந்த சைடு வந்துருங்க.
ஏதாய் உன்னுடைய கட்டுமலைக்கு போன சரியா? மனமும் சிந்தனையை மாத்தி கவலையோடு கண்ணீரோடு இருக்கிற இளம் பிள்ளை தன்னுடைய கணவனை வீடு கொண்டாந்து சேர்த்திடணும். இப்படித்தானே? அதுக்கு வழிவகுத்து கொடுக்கணும். கருப்புசாமி உறுதுணையா இருக்கணும். தெய்வம் தவிர பிறதா இருந்தாலும் வேற ஒரு பக்கத்தினால இலையினால இவன் அதுக்கு ஒரு காரணம் ஆயிட்டான். மாத்தி அமைத்து கொடுத்துறேன். அவனை பூர்ணமாக கொண்டாந்து வீடு சேர்க்கிறேன். அதுக்கு வழிவகுத்து நான் இன்னும் பயன் கொடுக்கல தெரியுமா? வீட்டுக்கு ரெண்டு பேர் வந்திருக்கானா? பயிறு கரவன் வந்திருக்கிற அதத்தான் ஆஹ் போயிட்ட. அவனுக்கு இப்ப கிடைக்கல. இப்ப இவனுக்கு நிபந்தனை இல்லாத சாமினா கொடுத்துருக்கிறேன். அதை நிரந்தரமா ஆக்கி தந்துடணும், அவனை கொண்டாந்துடணும். ஆனா தம்பிக்கு கிடைக்காது. புரியுதா? அதுல ஒரு ஆளுக்கு பங்கமும் சிந்தனையும் ஒரு வாருக்கு இருக்கணும். இரண்டு பேத்துக்கு வேணா நான் பாதிப்பு இல்லாம வாங்கி கொடுத்துருவேன். அவனுக்கு காலதாமதமாகு, அதுக்கப்புறம் அவனுக்கு வாங்கி தரேன். புரியுதா? புரியுதா? நான் ஒரு இடம் என்னை பாதனை போன பதினைந்து நாளைக்கு மேல இருபத்தஞ்சு நாளைக்குள்ள ஒரு மாற்றம் நடக்கும்னு சொன்னேன். அதே போல அமைச்சு கொடுத்தேன். அதே போல இவன் இரண்டு பேத்துக்கு தான் நான் விடுதலை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கிறேன். ஆனா நிரந்தரம் இல்லாம தான் வாங்கி தருவேன். புரியுதா? அதுக்கப்புறம் என்னை வந்து பார்க்கணும். நான் நிரந்தரம் ஆக்கி தந்துறேன், ஜெயித்து கொடுத்துறேன். இந்த கனியை கொண்டு போய் அவனிடம் கொடுத்து என் விபூதியை பூச சொல். இந்த கனியை அவனிடம் கொடுத்துரு. சரியா? வாங்கி தருகிறேன். புரியுதா? அடுத்து அவனுக்கு நான் வாங்கி கொடுக்கிற, கலங்க வேண்டாம், அமோகமா இருக்கும்.
அவர் கையில் கொடுக்குறீங்க.
அப்படியா? சரி. அரச்சலூர் இல்லை.
அரச்சலூர்ல இருந்து வந்தவங்களே யாரு? அக்கா, அப்படியே கொஞ்சம் தள்ளிக்கங்க.
வாங்க வாங்க, கொஞ்சம் வழி விடுங்க.
போங்கண்ணா.
ஏனுங்க, கொஞ்சம் வழி விடுங்க.
ஆ, கொஞ்சம் அப்படியே அந்த பக்கம் தள்ளி உட்காருங்க.
வாங்க.
அண்ணா, அப்படியே கொஞ்சம் தள்ளி உட்காருங்க.
அண்ணா, நீங்கள் வெளியே இருந்துருங்க.
எப்போ உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். சரியா? புரியா? இப்ப மறைத்து பேசலாமா உடைத்து பேசலாமா?
நேரா வாங்க.
செல்வா பூவெல்லாம் வாங்கிட்டாங்க.
மறைத்து பேசலாமா உடைத்து பேசலாமா? இல்ல உனக்கு புரியும்படி சொன்னா போதுமா? ஆ,
கொஞ்சம் அப்படியே உள்ள தள்ளி உட்காரு. அப்படி உள்ள தள்ளி உட்காரு. அங்கே உட்காரு. ஆ சரி, அந்த பக்கம் உட்காரு. ஆ தாதா உள்ள ரெண்டு பேரும்
எப்ப அவருடைய கட்டுமனைக்கு போனேன். சரியா? இப்ப அவன் இரு இடத்திலே சிந்தனையை செயலை மாத்தி அவன் படிப்புக்கு எந்த இடையூறு இல்லாம மாத்தி அமைக்கணும். அவன் செயலும் சிந்தனையை மாத்தணும். அவனுடைய செயலும் சிந்தனையை மாறி யோசிப்பதற்கு வேற ஏதாவது கோளாறு இருக்குமா, தெய்வீக கோளாறு இருக்குமா என்ற கவலை ஏக்கமும் உள்ளத்துல. புரியுதா?
ஆமாம்
அப்படி இருப்பது உண்மை.
சரி சார்.
புரியுதா? அவன் மனதை மாற்றி கொடுத்து அவனை தெளிவாக்கி படிப்புல குறைவில்லாம படிக்க வைத்து உன் பேச்சை கேட்கும்படி அமைச்சு கொடுத்தா போதும்ல.
போதும் சாமி.
வேற என்ன கேட்கிற?
நல்லா வேலை போகணும், நல்லா போயிருக்கணும்.
அதை நான் மாத்தி அமைச்சுறேன். இப்ப அவனை சொல் பேசும் சிந்தனையை கேட்க வச்சு கொடுத்துறேன், ஜெயது கொடுத்துற, கலங்க வேண்டாம்.
சரி சார்.
அதுக்கப்புறம் அவன்
தண்ணி குடிச்சிருந்தாலும்
மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
உத்தியோகத்துக்கு வழிவகுத்து தாரேன்.
சரி சாமி, சரி.
சரியா? அது நிரந்தரமா இருக்காது, புரியுதா? அதை குறைச்சு படிப்படியா ஆக்கி தந்துடுறேன். இந்த கனியை கொண்டு போய் ரெண்டா அரைஞ்சு பாதியை தேய்ச்சி குடிச்சிடணும், பாதியை புழிஞ்சு அவனை சாப்பிட சொல்லு.
சரி சாமி. சரி சாமி.
என் விபூதியை தண்ணியில போட்டு குடிக்கணும்.
சாமி, கறி கறி
சரியா? கொடுத்து விடணும்.
சரி.
அடுத்து என்னைய வந்து தனியா சந்திக்கலாம், அப்பொழுது பேசுறேன்.
அவன் திருநீர் இருக்குனாங்க, கண்ணு ஓட்டுனாங்க, அந்த மாதிரி அந்த நிலைமையில இருக்காங்க.
இந்த விபூதியை எப்படியாவது அவனிடம் சேர்த்திரு, நான் பாத்துக்கிறேன்.
சரி சரி சாமி.